அனைவருக்கும் வணக்கம். DDtamil தொலைக்காட்சி வழி திருமந்திரத்தை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு 44வது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். 44வது பாடல், எல்லா அருளாளர்களும் இறைவனை போற்றி போற்றி என்று வழிபாடு செய்ததைப் போல திருமூலரும் இந்த பாடலில் 4 அடிகளிலும் போற்றி போற்றி என்று வழிபாடு செய்கிறார். போற்றி என்பார் அமரர் புனிதனடி, போற்றி என்பார் அசுரர் புனிதனடி, போற்றி என்பார் மனிதர் புனிதனடி, போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே என்பது பாடல். போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே என்பது ஒரு பாடம், விளங்க வைத்தேனே என்பது ஒரு பாடம். திருமந்திரத்தில் இப்படி பாட வேறுபாடுகள் உண்டு. ஒரே பாட்டினுடைய கருத்து திரும்ப வருதலும் உண்டு. எனவே நாம் இப்பொழுது பேராசிரியர் ஆசா ஞா அவருடைய பதிப்பை வைத்து அவருடைய பாடல் எண்ணை வைத்து பேசி கொண்டிருக்கிறோம். இன்று நான் பேசுவது 44வது பாடல். இந்த போற்றி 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 என்று வருகிற பாடல். போற்றி ஏன் இறைவனை நாம் போற்றி வணங்க செய்ய வேண்டும்? ஒரு பெரியவர் என்ன கேட்டார், கடவுள் வணக்கம்ன்றீங்க, கடவுள் வாழ்த்துன்னு சொல்கிறீங்க, நீங்கள் யார் கடவுளுக்கு வாழ்த்து சொல்கிறது? இப்போது ஒரு பெரியவர் குழந்தைக்கு வாழ்த்து சொல்லலாம், பிறந்த நாள் வாழ்த்து சொல்லலாம். பெரியவருக்கு போய் நாம் எப்படி வாழ்த்து சொல்வது? ஆனால் தான் நாங்கள் வணங்குகிறோம்ன்றோம் பெரியவர்களை பார்த்து. இப்போ அவர் சொன்னார், பொருள் என்ன என்றால் வாழ்த்தல் ரெண்டு பிரி, வாழ் ப்ளஸ் அல். எனவே இறைவா, நீ 24 மணி நேரமும் நான் உயிர் வாழ்கிற வரை என் ஊனுடம்புக்குள்ளே என் உயிருக்குள்ளே நீ வாழ், நீ உள்ளே இருந்து வாழ். உன்னை உள்ளே வச்சுக்கிற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை, எனக்கு தகுதியும் இல்லை. ஆனால் நீ நினச்சா என் உடம்புக்குள்ளே வந்துடலாம். என் உள்ளே இருந்து என்னை செயல்படுத்து, நீ உள்ளே இருந்து என்னை வாழ்விப்பாய் என்று பொருள் அதை எடுத்துக்கொள் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் தான் போற்றி போற்றிங்கிறார். இந்த போற்றியை எல்லா ஞானிகளும் போற்றி பாடல் பாடியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது மாணிக்க வாசக திருவாசகத்தில் முதல் 4 பாயிரம். முதல்ல இருப்பது சிவபுராணம், அடுத்து இருப்பது கீர்த்தி திரு அகவல், மூன்றாவது திரு அண்டப்பகுதி, நான்காவது போற்றி திரு அகவல். இந்த போற்றி திரு அகவலில் தான் இறைவனை உருகி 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 மாணிக்க வாசகர் பாடுறார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி. இப்படி அருமையான போற்றி திருவகவலை மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார். அப்புறம் பாடியிருக்கிறார். திருவாசகத்துக்குள்ளே தனியாக போற்றி போற்றி என்றெல்லாம் பாடல்கள் வருகின்றன. அதை போல அந்த எப்படி ஒரு இறை அன்பை, இறை நெகிழ்வை உருவாக்குகிற அந்த நிலையில் ஒரு தோத்திர நூலாக, அன்பை நிறைவிக்கிற நூலாக திருமந்திரம் திகழ்கிறது. போற்றி என்பார் அமரர் புனிதனடி. இப்போ அமரர், அசுரர், மனிதர் மூணு பேரும் எப்படி இறைவனை வணங்குறாங்கன்னு இதில் ரொம்ப குறிப்பாக சொல்கிறார். முதல் அடியில் என்ன சொல்கிறார்? போற்றி என்பார் அமரர். அமரர் இறைவனுடைய புனித நடி எப்படி வணங்குவாங்க? இப்போ நாம் எல்லாம் உருவங்களை வச்சு வணங்குகிறோம். காரைக்கால் அம்மையார் சொன்னாங்க, தானத்தான் என்பாரும் தாம் என்க, வானத்தான் என்பாரும் தாம் என்க. வானத்தில் இறைவன் இருக்கிறான்னு பல பேர் சொல்கிறாங்க, சொல்லட்டும். தானத்தான் என்பார், தானம்னா கோயில், எல்லா கோயில்லையும் பல புண்ணியச்சத்தில் இருப்பார், ரைட்டு, மகிழ்ச்சி. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, இருள் சேர் கண்டத்து அந்த இறைவன் என் பெருமான் இருக்காரே, அந்த இறைவன் என் நெஞ்சத்தான் என்பன் யான். காரைக்கால் அம்மையார் அற்புத திருவந்தாதி. அப்போ ஒவ்வொரு ஞானியும் இறைவனை ஒரு நிலையிலிருந்து அனுபவிக்கிறாங்க. அந்த இறைவனை அனுபவிக்கிற அந்த பக்குவம் இருக்குது பாருங்க. அது இப்போ திருமூலர் என்ன சொல்கிறார்? அமரராக இருக்கிற தேவர்கள் எப்படி வணங்குவாங்கன்னா, நான் முன்பே சொன்ன ஜோதி ஸ்வரூபத்தில் ஒளி வடிவத்தில் வணங்குவாங்க. எங்கே சார் வணங்குவாங்க? ஒளி எங்கே இருக்கும் உங்கள் உடம்புல? சுழிமுனைன்னு பேர் அதுக்கு. சுழிமுனை நாடியில் ஜோதி சுரூபமாக ஒளியாக புருவ மையத்தில் இருக்கிற அந்த இறைவனை தேவர்கள் வணங்குவார்கள். அப்போ இந்த நம்ம போல மானுட தேகம் தாங்கி யாரேனும் சில பேர், சில அருளாளர்கள், சில ஞானிகள் அப்படி சுழிமுனை நாடி திறந்து புருவக்கண் பூட்டு திறந்து கையறவில்லாத நடுக்கண் புருவ பூட்டு ஒரு ஆச்சாரியன் தயவனால் அதை நீங்கள் திறந்து கொள்ள வேண்டும்ங்கிறார் வள்ளலார். அப்படி திறந்து கொண்டு யாராவது இப்போ ஜோதி சுரூபத்தை நாள்தோறும் வழிபாடு செய்தால் அவர்களும் நம்மிடையே வாழ்கிற அமரர். இதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். தெய்வம் என்றால் வேதமெல்லாம் கற்பனை பண்ணக்கூடாது. பல பேர் என்ன கேட்குறாங்க, சித்தர்கள் இப்போ இருக்காங்களா? அவன் இருக்காங்க. ஞானி அவங்க யாரும் எல்லாம் விளம்பரம்லாம் பண்ண மாட்டாங்க. நான் பெரிய ஞானி, என்னை வந்து காணுங்கள் எந்த ஞானியும் சொல்ல மாட்டார், எந்த சித்தரும் சொல்ல மாட்டார். நீங்கள் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படி சார் உணர்ந்து கொள்வது? இப்போ ஞானி எப்படி உணர்ந்து கொள்வது? ஒரு காவலர்னா தெரியுது, காக்கி சட்டை போட்டிருக்கார், அவர் வர அந்த காக்கி சட்டை விரைப்பில் அவர் காவலர், போலீஸ். ஒரு வழக்கறிஞர் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்களே? கருப்பு கோட் ஷூட் போட்டு வர வழக்கறிஞர். டாக்டர் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க? ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வர ஸ்டெதாஸ்கோப் வச்சிருப்பார், டாக்டர். ஞானி எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு மகானை எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரே ஒரு சான்று தான். யாரை நீங்கள் பார்த்த மாத்திரத்தில் உங்கள் உள்ளம் உருகுதோ, நெகிழ்ச்சி வருகிறதோ, கண்களில் கண்ணீர் வருகிறதோ, உங்களை அறியாமல் மனசில் ஆனந்தம் வருதோ, உங்கள் முன்னாடி இருக்கிற ஞானின்னு முடிவு பண்ணிவிடுங்க. அவர் தான் பெரியவர் முடிவு பண்ணுங்க. வேறு சாட்சியெல்லாம் தேவையில்லை. ஞானிகள் எல்லாம் அந்த விளம்பர பலகையெல்லாம் வச்சுட்டு வர மாட்டாங்க. இந்த ஏர்போர்ட்டில் நிற்பாங்க பாருங்கள், அரங்கராமலிங்கம், அதை பார்த்து நான் தாங்கன்னு சொல்லணும், அப்படிலாம் நிற்க மாட்டாங்க. அதனால் உங்கள் மனம்தான் உங்களுக்கு சாட்சி. நீங்களே உங்கள் மன நெகிழ்ச்சி வச்சு உருக்கத்தை வைத்து அவர் ஞானின்னு கண்டுபிடித்தணும். இப்போ பாருங்கள், போற்றி என்பார் அமரர் புனித நடி. அப்போ அமரர்கள்லாம் எப்படி வாழறாங்கன்னா பார்த்த மாத்த, அதனால தான் பார்த்தோடனே அவன் அப்படியே ஒரு பார்வை பார்த்து முகம் அப்படியே மலர்ந்து உணர்வு சிறந்து ஒருத்தரை ஒருத்தரை அடையாளம் கண்டு கொள்ளுவாங்க. மொழியே தேவையில்லை. மொழிக்கு முன்பு சைகை மொழி தான். அதான் ஆதி மொழி, தாய்மொழி. ஞானிகள் அப்படி தான் கண்டு கொண்டார்கள். அடுத்து சொல்றார், போற்றி என்பார் அசுரர் புனித நடி. அசுரர் எப்படி வழிபாடு செய்வாங்க? அசுரர்கள் எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா, அசுரர்கள் தேவை கருதி தான். இப்போ அவ்வளோ பெரிய ஞானியாக இருந்த முயற்சி தவம் பண்ணவன் சூரபத்மன், கடைசியில் அவன் என்ன ஆச்சு? 108 யுகங்கள் வாழுகிற வரம் பெற்றான். 1008 போயிடுச்சே. இரணியன் பெறாத தவமா? யாதாலும் எந்த படைக்கலத்தினாலும் அழிக்க முடியாத வரத்தை பெற்றவன். அவனுக்கும் ஒரு அழிவு வருது. மனிதனாகவும் மிருகமாகவும் இரவும் இல்லை பகலும் இல்லை எந்த இடமும் இல்லாமல் நல்ல வாசல் படியில் மாலையில் 6 மணிலேருந்து 6:30க்குள்ளே. அப்போ நீங்கள் எந்த வரம் கேட்டாலும் அந்த வரத்துக்கு ஒரு முடிவு உண்டு. அப்போ அசுரர் பூரா இப்படி தான் கேட்பாங்க. அதான் சொல்கிறார், போற்றி என்பார் அசுரர் புண்ணிய. அவங்களும் வணங்குறாங்க இறைவனை, அழியக்கூடிய வரங்களை பெற்று அழிந்து போகிறார்கள். நீங்கள் அமரர் போல ஒளியை வணங்கி ஒளி வழிபாட்டை போய் மேலே மரணமிலா பெருவாழ்க்கு செல்லுங்கள். மூணாவது சொல்றார், மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, போற்றி என்பார் மனிதர் புனித நடி. மனிதர்கள் எப்படி வணங்குறாங்க புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். பஞ்சபூதங்களை வணங்குறாங்க. நம்ம வச்சிருக்கோமே, நெருப்புத்தலம் எது சார்? திருவண்ணாமலை, அக்னி சுரூபமாக இருக்கிறார். நீர்த்தலம் எது சார்? திருவானைக்கால், அங்கே போங்க. வாயுத்தலம் எது சார்? காலத்திக்கு போங்க. மண் தலம் எது சார்? காஞ்சிபுரம் போங்க சார். இதுக்கெல்லாம் மேலே ஆகாயத்தலம் எது சார்? அதான் சிதம்பரம். திருச்சிற்றம்பலம் மேடை அங்கே தானே இருக்குது. திருச்சிற்றம்பலம் மேடை தமிழ்நாட்டில் யாரும் மறக்க மாட்டீங்களா? திருச்சிற்றம்பலம். ஆனால் திருமூலர் சொல்கிறார் எது திருச்சிற்றம்பலம்? நீங்கள் கோச்சிக்கலன்னா உண்மையை சொல்கிறேன். திருமூலர் சொல்கிறார், நெற்றிக்கு நேரே, நல்லா கவனிங்க, திருமூலர் சொல்கிறார் திருச்சிற்றம்பலம் எதுன்னு. நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம். மந்திரம் என்றாலே நினைப்பவரை காப்பதுன்னு அர்த்தம். திருமந்திரத்தை யார் நினைக்கிறீங்களோ உங்களை காப்பாற்றும். மந்திரம் என்றால் நினைப்பவரை காப்பாற்றும். நீங்கள் நினைக்கணும்.
ஒளிவிடு மந்திரம். நல்ல கவனிங்க இந்த வரியை. அடுத்த வரி, பற்றுக்கு பற்றாய் பரமன் இருக்கும் இடம். இறைவன் எங்க இருக்கிறார்னு அவர் சொல்றார் சார், திருமூலர் சொல்றார். பற்றுக்கு பற்றாய் பரமன் இருக்கும் இடம். கடைசி வரி முக்கியம். சிற்றம்பலம் என்று நான் சேர்ந்து கொண்டேனே. அதான் திருச்சிற்றம்பலம். அங்கே போய் எல்லாம் சேர்ந்துங்க, அங்கே போய் வழிபாடு செய்யுங்க, வீட்டில் அமைதியாக உட்காருங்க, கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க அப்படின்னா ஒருத்தரும் கேட்கறதில்ல. 1,00,000 பேர் ஒவ்வொரு கோயிலும் இப்போ இருக்காங்க. இப்போ பார்த்தா அது தயவு செஞ்சு வீட்டில் உட்காருங்க, உங்கள் புருவ மையத்தை பாருங்க, திருச்சிற்றம்பலம் மேடை அங்கே ஏறுங்க, நினைவுனால ஏறுங்க. தவத்திலேயே பெரிய தவம் நினைவு தவம். அந்த நினைவு தவத்தை உலகாயுதமாக உலகப் பொருள்களை நீங்கள் ஓட விட்டுட்டு விட்டுட்டு கடைசியில் இப்படி வினா போறீங்களே. கடைசி வரி சொல்லி முடிக்கிறார். போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே, என் அன்பில் ஏற்றி என் நெஞ்சினுள் ஒளியாக காட்சி நல்லக்கூடிய அந்த இறைவனை, அந்த சிவபெருமானை நான் நினைந்து நினைந்து வணங்குகிறேன், நானும் அமரராவேன் என்று திருமூலர் சொல்லுகிற அந்த வழிபாட்டில் வாழ்வோம், வழிபாட்டை போற்றுவோம், அந்த நல் வாழ்க்கையை பெறுவோம். வணக்கம்.